வணக்கம். நான் தமிழ்நாடு முத்தரையர் சங்க தலைவர் வழக்கறிஞர் சண்முகத்தோட மகன், 4வது மகன் நான். என்னோட கூட பிறந்த சகோதரர்கள் எல்லாம் 2 பேர் சேர்ந்து என் தாயாரை 5 வருஷத்துக்கு முன்னாடி கொலை பண்ணாங்க. HPCL petrol bunk அதிகாரி, அவங்க அதிகாரிகளோட கூட்டு சேர்ந்து என் தாயாரை கொலை பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் 5 வருஷமாக கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போகிறேன். ஒரு நாய் வந்தால் கூட ஒரு பிஸ்கட்டு போட்டு நம்ம வரவேற்போம். 5 வருஷம் இங்கே வந்துட்டு போகிறேன், ஒரு நடவடிக்கை இல்லை. காவல்துறையில் புகார் கொடுக்குறேன், நடவடிக்கை எடுக்க சொல்லி. என் தாயாரை கொலை பண்ணியிருக்காங்க, ஊழல் அதிகாரிகள் சேர்ந்து, HPCL அதிகாரிகள் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்கன்னு நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். காவல்துறை அதிகாரிகள் என்ன தெரியுங்களா பண்ணுறாங்க? காந்தி மார்க்கெட் காவல்துறை அதிகாரிகள் சகோதரர்கிட்ட லஞ்ச பணத்தை வாங்கிக்கிட்டு எஃப்ஐஆர் போடுற மாதிரி போட்டுட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணாமல் போகிறாங்க. நான் எஃப்ஐஆர் பதிவாயிருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் 5 வருஷமாக. அங்கே போய் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் சர்டிஃபைடு காப்பி அப்ளை பண்ணி எடுத்தால் அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு எஃப்ஐஆரும் வரவில்லை என்று கூறுகிறார்கள். இந்த நாடு இந்த நாசகதிக்கு போகிறதுக்கு காரணம் என்னன்னா ஊழல்வாதிகள். சிங்கப்பூர் மாதிரி ஒரு ஊழல் இல்லாத நாடாக இந்த நாடை மாற்றணும். ஊழல் ஒழிக்க முடியாதா? ஒரே இரவில் மாற்ற முடியுங்க. திருச்சியில் இருந்து ஆரம்பித்தா அவ்வளோ ஊழல். காவல்துறை இதுக்கு உடந்தையாக இருக்குது. ஊழல் நடக்கிறதெல்லாம் பெட்டிஷன் டெய்லி கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஒரு விசாரணை கிடையாது. ஒரு கொலை பெட்டிஷன் கொடுக்குறேன், ஒரு விசாரணை கிடையாது. நீதிமன்றத்தில் போகிறேன், நீதிமன்றத்தை அவன் ஒரு போலி வக்கீல், என்னோட அண்ணன், அவன் நீதிமன்றத்தில் போய் நான் பார் கவுன்சிலுக்கு லஞ்சம் கொடுத்து நீதிபதிகளை விலை பேசிடுவேங்கிறான், என்னை கொலை பண்ணிடுவேங்கிறான். என்னை கொலை முயற்சியும் செஞ்சு அதுவும் வழக்கும் பதிவாயிருக்கு. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை கிடையாது.
திருச்சி மாவட்டம்
நான் திருச்சி மாவட்டம் ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன்.
ஆட்சியர்.
இது வரைக்கும் 5 வருஷமாக மனு கொண்டாந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அவர் நடவடிக்கை எடுப்பார்னு ஆண்டவனை வேண்டி கேட்டுக்கிறேன். அவர் பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன். நடவடிக்கை எடுப்பார்னு நம்புகிறேன்.
இறந்த அம்மா பேர்?
இறந்த அம்மா பேர் பிரேமா சண்முகம்.
ரெண்டு அண்ணன்.
எனது தாயார். என் தாயாரை கொலை செய்த கண்ணன், ரமேஷ், ஆச்சிராமன் இவர்கள் மீதும் HPCL regional manager D Gopinath மற்றும் சேல்ஸ் ஆஃபீஸர்.